Hi friends, Karikalan Vanathi serial வந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுமே நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானதி கிட்ட வந்து அருண் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, இந்த போட்டியில் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரிகாலன் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து வானதி அவங்க அருணை பார்க்கும்போது அப்போ அருண் சொல்கிறாங்க, ஆமாம் என்னுடைய ஜியோ வந்து எப்படியாவது நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி காட்டிக்கிடணும். அப்படி நம்ம இருந்தால் மட்டும்தான் எனக்கு ஃபாரின் போகிறதுக்காக அவர் ஒரு ஆஃபர் கொடுப்பாரு, நானும் ஃபாரின் கிளம்பி போயிடுவேன். ஆனால் அந்த போட்டியில் மட்டும் நம்ம தோற்று போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த ஆஃபரை கொடுக்க மாட்டார், அதுக்கப்புறமா நானும் போக முடியாது. அதனால இந்த போட்டியில் நம்ம எப்படியாவது ஜெயிச்சாகணும். நீ என் மே என் மேலே இருக்கிற கோபத்தில் நீ இந்த போட்டியில் வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ ஏதாவது பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வானதி சொல்கிறாங்க, இல்லை நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், இந்த போட்டியில் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியா அதை மட்டும் நீ செஞ்சு கொடுத்துரு எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து அருண் போனதுமே அப்போ கரிகாலன் வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வானதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன வானதி இந்த போட்டியில் ஜெயிச்சுட்டாக்கி அவன் ஃபாரினுக்கு போயிடுவான் போலுக்கு, அது போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ வானதி சொல்கிறாங்க, அவருக்கு என்ன ஆசையோ அதே செய்யட்டும் அப்படிங்கும்போது, என்ன வானதின்னு சொல்லிட்டு இருக்கிற, அவன் மட்டும் வெளியூருக்கு போயிட்டாக்கி அப்புறமா உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் போது உடனே வானதி வந்து கண் கலங்குறாங்க. அப்போ கரிகாலன் வந்து நினைக்கிறாங்க, வானதி என்ன முடிவு பண்ண போறாளோ தெரியலையே, இந்த போட்டியில ஜெயிச்சுட்டாக்கி அவன் வந்து வெளியூருக்கு போயிடுவான் வானதியை விட்டுட்டு, அவன் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கிறான், அதனால வானதி என்ன பண்ண போறாளோ தெரியலையே, இந்த போட்டியில அவ ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா போட்டி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க போட்டியில வந்து சில விதிமுறைகள்லாம் சொல்றாங்க. ஹஸ்பண்டை வந்து நாங்கள் ஒரு ரூம்ல வச்சிருவோம், அதுக்கப்புறமா வந்து ஒய்ஃபிட்ட தான் நாங்கள் கேள்வி கேட்போம், ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது என்னது பிடிக்காது என்னன்னு சொல்லி கேட்போம். அதே மாதிரிக்கு வந்து ஹஸ்பண்டும் வந்து தன்னுடைய மனைவியை பற்றி அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேள்வி கேட்போம். ரெண்டு பதிலும் ஒன்னா இருக்கான்னு சொல்லி பார்த்தவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே உடனே பார்த்தோம்னா அருண் வந்து நினைக்கிறாங்க, வானதிக்கு நம்மளை பத்தி என்ன தெரியும், இவ என்ன பண்ண போறாளே தெரியலன்னு நினைக்கும் போது வானதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கரிகாலனு நந்தினி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து தனித்தனியாட்டு அவங்க கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு வரையும் ஒன்னா வச்சு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அப்போ கரிகாலன்ட்டு வந்து நந்தினியை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உங்க உங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து உங்ககிட்ட என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து கரிகாலன் வந்து சொல்றாங்க, என் ஒய்ஃபுக்கு வந்து என் வீட்டில் இருக்கிறது பிடிக்காது, அதுக்கப்புறமா என் ஒய்ஃபுக்கு வந்து என்ன வந்து சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே நந்தினியும் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா என்னது கரிகாலன் இந்த மாதிரிக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கப்போ இப்போ நந்தினி நினைக்கிறாங்க, கரிகாலன் இந்த மாதிரிக்கெல்லாம் நம்மளை பத்தி பதில் சொல்லிட்டு இருக்கிறான், அவனுக்கு உண்மையிலே நம்மளை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அப்போ கரிகாலன் வந்து அவளுக்கு மொத்தத்துல என்னையே பிடிக்காது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே நந்தினி அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க அம்மா வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அதை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்களா அவங்க சொல்றாங்க, என்னங்க உங்க ஒய்ஃபை பத்தி இந்த மாதிரிக்கு பேசுறீங்க அப்படிங்கும்போது, ஆமா என் ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க, அதனாலதான் மொத்தத்துல அவளுக்கு என்னையே பிடிக்காதுன்னு சொன்னேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே நந்தினி வந்து கரிகாலனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வானதியும் அருணையும் கூப்பிடுறாங்க. அப்போ வந்து அருண் கிட்ட வானதிக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அருண் வந்து வானதி என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காளோ தெரியலையே, எப்படியாவது இந்த போட்டியில நம்ம ஜெயிச்சே தீரணும், அதனால நம்ம வானதியை பத்தி நம்ம கரெக்டாக பதில் சொல்லிடணும் அப்படின்னு அருண் வந்து முடிஞ்ச அளவுக்கு வானதி பத்தி அதாவது தெரிஞ்ச மாதிரிக்கு அவங்க பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே பரவாயில்லையே, உங்களை கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் நீங்க வந்து வானதியை வந்து இந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்களே அப்படின்னு வந்து அருணை பத்தி சொல்லவும் உடனே அருண் நினைக்கிறாங்க, நல்ல வேலையா நம்ம எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அருண் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிக்கே வானதியும் பதில் சொல்லிடணும், அப்படி சொன்னா மட்டும் தான் எனக்கு வெளியூர் போறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா வானதி நம்மளை பழி வாங்கிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு வந்து ஒரு பதட்டமா இருந்துகிட்டே தான் இருக்குது. எங்க பார்த்தோம்னா கரிகாலனை தான் காட்டுறாங்க. கரிகாலன் நினைக்கிறாங்க, வானதி வந்து அருணை பத்தி எந்த பதிலுமே சரியா சொல்லிடக்கூடாது, அப்படி அவ சொல்லிட்டாக்கி அவ கண்டிப்பா வந்து அவன் வானதியை விட்டுட்டு அவன் பிரிஞ்சு போயிருவான், அது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப வானதி வந்து அவங்க பிளாஷ்பேக்காக அவங்க கதையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சரி, அவருக்கு க என் கழுத்துல தாலி கட்டினது அவர் என்னை பிடிக்காம தான் தாலி கட்டினாரு, அது மட்டும் இல்லாம அவருடைய உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நானும் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டேன். என்னால எல்லாருக்குமே கஷ்டம்தான், ஆனா இப்போ வந்து அவர் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொல்லி நினைக்கிறாரு, அதனால அவருக்கு வந்து தகுந்த மாதிரிக்கே நான் பதில சொல்லிட்டோம்னா அவருக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையா அவர் வாழ போயிருவாரு, நான் தான் சந்தோஷமா இல்லை, ஆனா அவராவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு வானதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வானதி கிட்ட அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் கரிகாலனும் அருணும் ரொம்பவே பதட்டத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அருண் நினைக்கிறாங்க, ஐயோ இவ என்ன பதில் சொல்ல போறாலோ தெரியலையே, இவ சொல்லக்கூடிய பதில தான் என்னுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கரிகாலன் வந்து வானதி வந்து சரியான பதிலா சொல்லிடவே கூடாது, அவ தப்பு தப்பா தான் சொல்லணும், அப்பதான் வந்து வானதியை விட்டு அவன் அருண் வந்து பிரிஞ்சு போகாம இருப்பான் அப்படின்னு கரிகாலன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வானதி வந்து சில கேள்விகளுக்கு அவங்க வந்து அருணை பத்தி கரெக்டான பதிலாவே சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே சந்தோஷப்படுதாங்க. அப்போ வந்து அருண் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பரவாயில்ல, வானதி நம்மளை பத்தி கரெக்டா எல்லா பதிலும் சொல்லிட்டு இருக்கிறா, இதை வந்து நம்ம ஜியோ பார்த்துட்டு இருக்கிறாரு, அதனால கண்டிப்பா நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும், வெளியூருக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து சில கேள்விகள் கேட்கும்போது வானதிக்கு வந்து அருணை பத்தி தெரியாத மாதிரிக்கு அவங்க முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கரிகாலன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசியில வானதி ஜெயிக்க போறாங்களா, கரிகாலன் நினைக்க மாதிரிக்கு தோக்க போறாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி.